Carpenters, shuttering carpenters, bar benders, mason, tile fixers, அந்த ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது.
ருமேனியாவுக்கு வந்து என்ன மாதிரி அமௌண்ட் வந்து என்ன மாதிரி போகுது?
அமௌண்ட் வந்து எங்களுக்கு
குறிப்பாக இளைஞர் யுவதிகள் தான் அதிகமாக இங்கே வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவு இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதையும் காணக்கூடியதாக இருந்து
இதுக்கு ருமேனியாவுக்கு வந்து அமௌண்ட் என்ன மாதிரி எவ்வளவு கட்டணும்?
அமௌண்ட் வந்து நீங்கள் அமௌண்ட் சம்மந்தமான.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கான நடமாடும் சேவை வந்து இங்க வந்து வந்திருக்காங்க.
லீகலா நம்ம செய்யணும், எதுவும் இந்த நம்மளுக்கு ஒளிவு மறைவு இல்லாம செய்யலாம்னா இந்த மாதிரி லீகலான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, ரொம்ப பேருக்கு தெரியாது.
வெளிநாடு போறதுக்கு காத்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்க போது இருபது இருபத்தோராம் தேதி வரைக்கும் இங்க வந்து
வரப்போக்குள்ள உங்களோட passport, passport size photo, English birth certificate with translation, மற்றது சிவி எல்லாம் கொண்டு வாங்க.
இந்த வருஷமும் இப்போ ஸ்கில் அன்ஸ்கில் வேகன்சிஸ் வந்துருக்கு. அப்போ யாரும் அப்படி.
Welcome back. வழக்கம் முறை நான் உங்கள் ஆரிய கிழமை. இன்னைக்கு மன்னார்ல தாங்க நிற்கிறோம். மன்னார்ல பிரதான மைதானத்துக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு என்ன இங்க விசேஷம்னு சொல்லி சொன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கான நடமாடும் சேவை வந்து இங்க வந்து வந்திருக்காங்க. இங்க வந்து நிறைய முகவர்கள் வந்திருக்காங்க. நீங்க வந்து இலங்கையில வந்து பொருளாதார பிரச்சனை, அது மட்டும் இல்லாம அசாதாரண சூழ்நிலை காரணமாக இளைஞர் யுவதிகள் வந்து வெளிநாடு போறதுக்கு காத்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்க போது இருபது இருபத்தோராம் தேதி வரைக்கும் இங்க வந்து இங்க வந்து முகவர்கள் வந்து இருந்து கொண்டிருப்பாங்க. உங்களுக்கு தேவையான சிறந்த வாய்ப்புகள் நீங்க இங்க வந்து உருவாக்கி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம எங்க யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்க வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். வீடியோ பத்தின கருத்தை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பின் அமைச்சரும் மற்றும் காதர் மஸ்தான் ஆகியோர் வந்து இவங்க வருகை தந்திருந்தாங்க. அதுவும் பலத்த பாதுகாப்புடன் இங்கே வந்து வருகை தந்திருந்தாங்க. அதாவது வந்து மன்னார் மாவட்டத்தின் இளைஞர் யுவதிகளுக்கான சிறந்த ஒரு வாய்ப்பாக இது வந்து காணப்பட்டு கொண்டிருக்கு. நிறைய உறவுகள் வந்து வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடி போகணும்னு சொல்லி காத்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. இதில் பாருங்கள், பெரிய பாதுகாப்போடு தான் இவங்க வந்து எல்லாமே வந்து பார்வையிட்டு கொண்டிருந்தாங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. மக்கள் வந்து அதிகமாக வருகை தந்து கொண்டிருந்தாங்க. இரண்டு தினங்கள் இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அதையும் காணக்கூடியதாக இருக்குது. இருபது இருபத்தோராம் தேதி இரண்டு தினங்கள் வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் முழுவதுமாக உங்களுக்கு என்னென்ன நிறுவனங்கள் வந்திருக்கு, என்னென்ன முகவர்கள் எந்தெந்த நாட்டுக்கு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். இதில் பாருங்கள் எவ்வளவு மக்கள் வந்து விசேட அதிரடிப்படை, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் பாதுகாப்பு, சிஐடி எல்லாருமே இணைஞ்சி அவங்களை பாதுகாப்பு வழங்கி கொண்டு இருந்தாங்க. அதையும் காணக்கூடியதாக இருந்தது.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து அதிகமாக வருகை தந்து கொண்டே இருந்தாங்க. இதில் பாருங்க, சுற்றி வர வடியா எல்லாம் அலங்காரத்துடன் பெரிய நிகழ்வாக நடந்து கொண்டிருந்தது.
நாங்கள் கண்டியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் கண்டியில் சக்ஸஸ் ஜாப் மாஸ்டர் ஏஜென்சி. எங்களோட லைசன் நம்பர் வந்து த்ரீ ஃபைவ் செவன் டூ. நாங்கள் வந்து ரொமேனியாவுக்கு தான் ஆட்கள் எடுக்கிறது, ஒர்க் விசா செய்கிறது.
ரொமேனியாவுக்கு மட்டும்தானா?
ரொமேனியாவுக்கு மட்டும், ஒர்க்கிங் விசா மட்டும்.
ரொமேனியாவுக்கு மட்டும், வேர்க்கிங் விசா மட்டும். ஆ
ஃபியூச்சரில் வந்து துபாய்க்கும் ஜாப் ஆர்டர் எடுத்து துபாய்க்கு பேங்க்குக்கு ஆட்கள் எடுக்கிறது. மற்றது மற்ற மற்ற நாடுகள் போர்ச்சுகல், செர்பியா எல்லாத்துக்கும் ஆட்கள் எடுக்கிறோம்.
செய்யறதுக்கு இருக்கிறீங்களா? இப்போ செய் செய்து கொண்டிருக்கீங்களா?
இல்லை, எல்லாம் ஒர்க் விசா தான் சார்.
எல்லாமே வேர்க்கிங் விசா செய்து கொண்டிருக்கீங்க செய்து கொண்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஆ
இப்போதைக்கு இதில் ஸ்டோரில் இந்த இருக்கிற ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து அன்ஸ்கில், அன்ஸ்கில்ல வந்து driver, bike riders, car wash, warehouse எல்லாம் இருக்கு. அடுத்தது வந்து குக், கிச்சன் ஹெல்ப்பர், ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாம். அடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து engineers, civil engineers, construction engineers, மற்றது அஸ்ஃபல்ட் ரோட் செய்கிற கன்ஸ் அதில் இருக்கிற எல்லா டீம். அது மற்றது வந்து carpenters, shuttering carpenters, bar benders, mason, tile fixers, அந்த ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது.
ரொமேனியாவுக்கு வந்து என்ன மாதிரி அமௌண்ட் வந்து என்ன மாதிரி போகுது இப்போ?
அமௌண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரோட ஜாப்புக்கு ஏற்ற செலரி சேலரி எப்படியோ அதோட மூன்று மடங்கு தான் நம்ம காஸ்ட் எடுக்கிறது. அப்போ சாதாரணமாக நம்மளோட எல்லா கேல்குலேஷன் படி மூவாயிரத்தி ஐநூறு யூரோ நம்ம எடுக்கிறது. அது வந்து யூரோ வந்து இன்னைக்கு இருக்கிற ரேட் படி பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய் முடியுது.
ஏன்னா இப்போ டாலர் வந்து குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதால யூரோ.
ஆமாம், நாங்கள் வந்து யூரோவில் தான் எடுக்கிறோம், யூரோ.
ஆ
மற்றது வந்து இதில் வந்து டிக்கெட் ஃபீ வந்து நம்ம எடுக்கிறது இல்லை, அது கஸ்டமர்ஸ்க்கு. ஏன்னா அது நம்மளோட அது ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருந்து இருக்கறனால நம்ம அதை எடுக்கிறது இல்லை. மற்றது வந்து எம்பசி ஃபீ அவங்க வர்றவங்க பே பண்ணணும்.
ஏஜ் லிமிட் என்ன மாதிரி?
ஏஜ் லிமிட் வந்து இருபதுல இருந்து நாற்பத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்.
இருபது நாற்பத்தஞ்சு. ஆ ப்ராசஸிங் டைம் வந்து
ப்ரொசஸிங் டைம் வந்து இப்போ அஸ்ஃபல்ட் டீமுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்ஃபல்ட் டீமுக்கு ஒரு ஒன் மந்த்க்குள்ளே ஒர்க் பர்மிட் வரும். மற்ற ஜாப்ஸ் வந்து அன்ஸ்கில்டு வந்து two and half month three months ஆகும். அது வந்து ஒவ்வொரு ஜாப்பை பொறுத்து ஒர்க் பர்மிட் வரும். ஒர்க் பர்மிட் எப்படியும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நம்ம எடுத்து கொடுத்தா அதுக்கு பிறகு எம் எம்பசி அப்ளை பண்ணி எடுக்க எல்லா ப்ரொசீஜருக்கும் ஒரு நாலு மாதம் எடுக்கும்.
அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டது தானே? அது நம்பர் என்ன?
ஆமாம், நாங்கள் முப்பத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு லைசன் நம்பர் முப்பத்தி ஐந்து எழுபத்தி ரெண்டு.
பதிவு நம்பர் என்ன? எழுபத்தஞ்சு. மற்றது வந்து வேற ஏதாவது நீங்கள் கம்பெனி உங்களை இதை பற்றி சொல்லணும்டா?
ஆமாம், நாங்கள்
இப்போ பொதுவாக வந்து ரொமேனியாவுக்கு போயிட்டு வந்து வேறு நாடுகளுக்கு போகிறாங்க இப்போ, அப்படி ஏதாவது அது பிரச்சனை இல்லையா?
இல்லை, அது வந்து இப்படிதான். இப்போ எங்கடையில இந்த ஹோட்டல் செக்டர் எடுத்தீங்கன்னா இதுல வந்து அந்த கம்பெனி வந்து எப்படின்னா அவங்க அங்க கட்டாயம் மூணு மாதம் வேலை செய்யணும். வேலை செய்த பிறகு அவங்களே அங்க இத்தாலிக்கு அனுப்புவாங்க.
அப்படி இருக்கா?
ஆமா, அப்படி இருக்குது.
அது வந்து
சரி, மூ- மூணு மாசம் அங்க வேலை செஞ்சா அதுக்கு பிறகு வேற இத்தாலிக்கு வந்து அவங்களே அனுப்பி வைப்பாங்க.
ஆமா, அவங்களே அவங்களே job work permit, work visa apply பண்ணி அவங்களே அனுப்புவாங்க. இப்போ வேற கம்பெனிஸ் இருக்கு, அங்கேயும் இப்போ எங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் ரெண்டு வருஷம்னு சொன்னா ரெண்டு வருஷம் கட்டாயம் வேலை செஞ்சுட்டு அந்த கம்பெனியாலேயே அப்ளை பண்ணி அவங்களோட பிரான்ச்சஸ் இருக்கு வெளிநாடுகள்ல, அங்க போகலாம்.
அதுக்கு பேமெண்ட் வந்து என்ன மாதிரி? அதுக்கு வே- வேற அவங்க செய்யறது.
அது வந்து அது அவங்க ஆமா அப்ளிகண்ட்டே பே பண்ணிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு இங்க இருந்து போயிட்டு அந்த பேஸை வந்து இவங்க அங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னா அங்க இருந்து அவங்க செய் ஆமா போகலாம்.
அதுக்கு பிறகு வந்து அங்கால நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி.
கண்டிப்பா பொதுவாக வந்து அப்படிதான்.
ஆமா, ஏன்னா ஆ
ஏன்னா தெரியாம வந்து போறதை விட இப்படி போறது வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும்.
ஆமா ஆமா
அஹ் காசு வந்து எந்த விதத்திலும் இதாகாது.
ஆமா அதனாலதான் இப்ப நான் லைசன்ஸ் நம்பர் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இது சொல்றதுக்கு. ஏன்னா இது வந்து லீகலா நம்ம செய்யணும், எதுவும் இந்த நம்மளுக்கு ஒளிவு மறைவு இல்லாம செய்யலாம்னா இந்த மாதிரி லீகலான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, ரொம்ப பேருக்கு தெரியாது.
இப்ப பொதுவாக மக்கள் மத்தியில ஒரு ஏஜென்ட்ஸ்னாலே ஒரு வந்து ஏமாத்துவாங்கன்ற ஒரு இது தப்பான அபிப்பிராயம் இருக்கு. ஆனா இப்படி இருக்கும்போது ஒரு நல்ல விஷயம் இது வந்து. அஹ் மற்ற வந்து உங்க ஆஃபீஸ் வந்து எங்கெங்க இருக்கு? மற்ற கிளைகள் வந்து எங்கேயும் இருக்கா? எங்க
ஆமா, எங்களோட ஆஃபீஸ் வந்து மெயினா பிரான்ச் வந்து இல்ல, மெயின் ஆஃபீஸ் வந்து கேண்டி மட்டும்தான் இருக்குது. ஆமா,
கண்டி மட்டும்தான் செய்து கொண்டிருக்கீங்க. சரி சரி சரி.
எதுவும்னா இந்த எங்களோட நம்பர் இருக்கு, அந்த நம் கான்டாக்ட் நம்பர் வந்து nought seven four zero one six six seven four one number.
உங்களோட நம்பரை கான்டாக்ட் நம்பர் வந்து சொல்றீங்களா?
அடுத்தது வந்து nought eight one seven four three four one three four.
சரி, இந்த இதை தொடர்பு கொண்டா சகல விதமான உதவிகளும் பெற்றுக்கொள்ளலாம்.
தொடர்பு ஆமாம் ஆமாம், எந்த டைமுக்கு தொடர்பு கொள்ளுங்க, நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தரோம்.
சரி, okay, thank you.
Okay, thank you.
ஆம், இங்கு இருக்கின்ற இளைஞர் யுவதிகளின், இங்கு இருக்கின்ற மக்களின் ஆக்கப்பூர்வங்களையும் திறன்களையும் கொண்டு இந்த மன்னார் மாவட்டத்தை மீண்டும் அபிவிருத்தி செய்து பழைய காலத்தைப் போலவே இந்த ம இந்த மன்னார் மாவட்டத்தை ஒரு சர்வதேச வர்த்தக மையமாக்குவதற்கு ம- மேற்கத்தைய கிழக்கத்தைய நாடுகள் நேருக்கு நேர் சந்திக்கும் ஒரு ச- ஒரு
එක මන්නාරමට අතිරේක දෙයක් විතරයි.
ஆம், இந்திய சமுத்திரத்தை மன்னார் மிகவும் முக்கியத்துவம் வகிக்கின்றது உல்லாச துறைக்கு, உல்லாச ச- வர்த்தக துறைக்கு.
පාල දැන් මේ ඉන්දියානු විරෝධය කරපු අය දැන් ඉන්දියාවට එහෙ මෙහෙ යනවා. ඉන්දියානු විරෝධ දාලා හැටදාහක් මැරිච්ච ඒවලට සො දාන්නේ නැතුව මේ මහා දැවැන්ත වෙළඳ පොළක් තියෙන ඉන්දියාවත් එක්ක ඍජු.
Good morning. Alrida Foreign Employment. நாங்கள் எங்கள் licence number two six seven six. எங்கள்கிட்ட வேகன்சிஸ் இருக்குது. போலண்ட், ருமேனியா, சிங்கப்பூர், மற்ற மிடில் ஈஸ்ட் எல்லா கண்ட்ரீஸும் இருக்கு. இப்போ இப்போ இன்டர்வியூ நடக்குது இன்றைக்கு. இந்தியாவிலேருந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு Monday Tues sorry Monday Wednesday interview இருக்குது. க கொலம்பு ஸ்ரீடெக்கில் ருமேனியா ருமேனியா எம்பஸ் இன்டர்வியூ இருக்குது. அதில் electrician, plumber, carpenter, shuttering carpenter, welders, team leader, engineer, J C B operator, forklift operator எல்லாம் இப்போ இன்டர்வியூ நடக்குது. மற்றது Wednesday, coming Wednesday twenty fourth interview இருக்குது. பைக் ரைடர். அதுக்கு அதுக்கு ஜஸ்ட் பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தாலும் போதும். மற்ற கூகுள் டிரைவில் பார்த்து அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு அது இருந்தாலும் போதும், சரியா? மற்றது அது நான் மற்றது எல்லாம் நாங்கள் மேனேஜ் பண்ணோம். எங்கள் இப்போவே வந்து ரெஜிஸ்டர் ஆகுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் ஃப்ரீ. நாங்கள் ஒன்றும் சார்ஜஸ் பண்ணுற இல்லை. ஆனால் ஜாப் ஆஃபர் வந்ததுக்கு பிறகு தான் எல்லாம் எங்களோட டேர்ம் அண்ட் கண்டிஷன் இருக்குது. அதுக்குள்ளே இதாக்கணும். வரப்போக்குள்ள உங்களோட passport, passport size photo, English Birth certificate with translation, மற்றது சிவி எல்லாம் கொண்டு வாங்க. இன்ஷால்லா நாங்கள் quick departure less than two and half மந்த்க்குள்ளே எங்களுக்கு டிபார்ச்சர் பண்ணலாம். மற்றது இருக்கு குவைட்டில் குவைட்டில் நர்ஸ் இருக்கு, ஃப்ளோரிஸ்ட் இருக்கு, பிளம்பர், கார்பெண்டர் எல்லாம் இருக்குது. மற்றது கட்டாருக்கும் இப்போ வேகன்சிஸ் இருக்கு. ஃப்ளோரிஸ்ட், எஸ்பெஷலி ஃப்ளோரிஸ்ட், மற்ற ஸ்பைடர், பில்டிங் கிளீனர்ஸ். மற்றது எங்களுக்கு இருக்கு, இதுவும் இருக்கு, லேபர்ஸ் கேட்டகரிஸும் இருக்கு. மற்ற எல்லா கண்ட்ரீஸ்க்கும் இருக்கு. ஹவுஸ் மேட்ஸ் எல்லா எல்லா கண்ட்ரீஸ்க்கும் மிடில் ஈஸ்ட்டு எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். மற்ற இன்னும் இந்த ஃபீல்ட் எல்லாம் கான்டாக்ட் பண்ணாலும் எங்கள் நம்பர் வந்து hotline number zero seven eight nine six two one six two ஒன்க்கு உங்களுக்கு எங்களுக்கு ஈஸியாக கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி வெப்சைட் மூலமாகவும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். Info at Alrida E M P dot com. Thank you.
மத்திய கிழக்கு நாடு மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளுக்கும் நீங்க வேலை வாய்ப்பு
எல்லாம் எல்லாமே இருக்கு. ருமேனியா இருக்கு, போலாந்து இருக்கு, மால்டா, லித்துவேனியா எல்லாம் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு என்ன இருந்தாக்கா ஈஸியாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எங்களை அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட நான் இது நம்பர், எங்களோட licence number two six seven six.
அரசாங்கத்தால பதிவு செய்யப்பட்ட
உங்களுக்கு ஓனம் இருந்தால் வெரிஃபை பண்ணலாம் எஸ்எல்பிஎஃப்இ வெப்சைட் மூலமாக.
வ- வயதெல்லாம் என்ன மாதிரி?
Less than twenty one less than டுவெண்ட்டிக்கு மேலே இருந்தால் போதும். யூரோப் கண்ட்ரி நாங்கள் எல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி தருவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஹ் மற்ற வந்து உங்களை சந்திக்கலாம்னா கொழும்புல வந்து சந்திக்கலாம்.
ஓ, எங்களோட எங்களோட ஹெட் ஆஃபீஸ்லேயும் கொழும்புல கிராண்ட் பாஸில் number hundred and thirty two upon one, second floor, Grand Pass Road, Colombo fourteen. மற்றது பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு நூற்றி அறுபத்தி நாலு தம்புள்ள ரோட், குருநாகலை.
தம்புள்ளையில இருக்கு.
தம்புள்ள ரோட், குருநாகலை, கொழும்புல.
ஹெட் ஆஃபீஸ் வந்து கொழும்புல.
என்ன என்ன இருந்தாக்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களோட லைன்ஸ் எல்லாம் ஆன். இமர்ஜென்சிக்கு எங்களோட
இப்ப ப்ராசஸிங் டைம் வந்து என்ன மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் வித்தியாசப்படுதா?
வித்தி வித்தியாசம். மிடில் ஈஸ்ட்க்கு லெஸ் தென் எங்களுக்கு less than one and half month, one மந்த்க்குள்ளே எங்களுக்கு எல்லாம் முடிக்கலாம். எல்லாம் கிளியர் டாக்குமெண்ட்னா லெஸ் தென் ஒன் மந்த்க்குள்ளேயும் நாங்கள் அனுப்பி, டூ வீக்ஸ்க்குள்ளேயும் அனுப்பியிருக்கேன். யூரோப் கண்ட்ரிக்குன்னா maximum two minimum two and half month போகும். மேக்ஸிமம் ஃபோர் மந்த்க்குள்ளே எல்லாம் எங்களுக்கு சப்ஜெக்ட் முடிக்கலாம்.
இல்ல பேமெண்ட் வந்து எல்லாமே இங்கே கட்டக்கூடிய மாதிரி இருக்குமா, இல்லாட்டி அங்க போயிட்டு அப்படியே?
இல்லை, பேமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப் ஆஃபர் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் இங்கே பே பண்ணணும் ஜஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட். மற்றது பேங்க் ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் எல்லாம் எடுத்து கொடுப்போம். எ- எ- எல்லாம் ஈஸி ஈஸி ஃப்ளெக்சிபிள் தான். அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த எங்களோட மேனேஜ்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணால், எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாட்டி எங்களோட கான்டாக்ட் பண்ணால் எனி டைம்.
எல்லாமே நீங்க ஒர்க்கிங் விசா மட்டும்தான் செய்றீங்க?
ஓ, ஒர்க் விசா மட்டும்தான் செய்யுது.
Working visa, student visa மற்றது ஒர்க்கிங் விசா மட்டும்.
work visa, டூரிஸ்ட் ஒன்றுமே நாங்கள் செய்யறது இல்லை. ஒர்க் விசா மட்டும்தான்.
சரி சரி. கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாத்துக்குமே வேகன்சி இருக்கு.
எல் எல்லாத்துக்கும் வேகன்சிஸ் இருக்கு. ஏ, போ- போலாண்டுக்கு இருக்கு. பேக்கிங் செக்ஷன்ல நின்று, ஃபுட் பேக்கர்ஸ்ல நின்று, ware house supervisor, warehouse helpers எல்லாம் இருக்கு.
சரி சரி, Okay, thank you.
Okay, welcome.
வாங்க தொடர்ந்து பார்ப்போம் இன்னும் எவ்வளவு முகவர்கள் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நாட்டுக்கு வேகன்சி இருக்குது, என்ன மாதிரியான விதிமுறைகளோட இங்கிருந்து நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, எல்லாத்தையும் முழுவதுமாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே நிறைய பேர் வந்து வெளிநாட்டு முகவர்கள் தான். இதில் பாருங்கள், தற்போது வந்து இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு நிறைய உறவுகள் வந்து வேலைக்கு போகிறீங்க. அதை சில சாதகமாக பயன்படுத்தி நிறைய ஏஜென்ட்ஸ்மார் வந்து அதை பண மோசடியில் ஈடுபடுறாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் அனைவருமே வந்திருந்தாங்க. இதன் மூலம் வந்து நீங்கள் செல்வீங்களா இருந்தால் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு முழு பொறுப்பு அரசாங்கம் செலுத்துகின்றது. அந்த வகையில் இதில் அரிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லி இருபது இருபத்தொராம் தேதி வந்து நடமாடும் சேவை நடைபெறும்னு சொல்லி நிறைய பதாதைகள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதையும் இதில் காணக்கூடியதாக இருக்குது. மக்களும் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருந்தாங்க. குறிப்பாக இளைஞர் யுவதிகள் தான் அதிகமாக இங்கே வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவு இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதையும் காணக்கூடியதாக இருந்து அதை குறைக்கும் விதமாகத்தான் இது ஒரு சிறிய ஒரு முயற்சியாக மன்னாரில் வந்து இது வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. உறவுகள் வந்து தவறாமல் இதை வந்து ஒருக்கா வந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் பாதுகாப்பான முறையில் வெளிநாடு செல்வதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். வாங்க ஏனைய முகவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம், எப்படியான விதிமுறையோட வெளிநாடுகளுக்கு அனுப்புறாங்கன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
Good afternoon. நாங்கள் வந்து பெவர்லி ரீக்ரூட்மெண்ட்லேருந்து கதைக்கிறோம். லைசன்ஸ் நம்பர் வந்து முப்பத்தஞ்சு சைபர் ஏழு. இங்கே வந்து மன்னாரில் வந்து நகரசபை மைதானத்தில் வந்து ஸ்டால் நம்பர் டுவெண்ட்டி டூவில் வந்து இருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களோட ரொமேனியா ஒர்க் விசா சம்மந்தமாக வந்து எங்களோட ஸ்டாலில் கதைச்சு கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கொல்பிடி லிபர்ட்டி பிளாசாவில் இருக்குது. பிரான்ச் வந்து ஜெஃப்னா குருநாகலில் இருக்குது. நீங்கள் அங்கே அங்கே வந்து விசிட் பண்ணி மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்.
நீங்கள் வந்து இப்போ எந்தெந்த நாட்டுக்கு வந்து
நாங்கள் வந்து மெயினாக ரொமேனியா தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரொமேனியா, ஆ
அதோட வந்து துபாய்க்கும் செய்கிறோம்.
ரொமேனியாவுக்கும் துபாய்க்கும்.
துபாய்க்கும் செய்கிறோம்.
ஆ இதுக்கு ரொமேனியாவுக்கு வந்து அமௌண்ட் என்ன மாதிரி எவ்வளவு கட்டணம்?
அமௌண்ட் வந்து நீங்கள் அமௌண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ், பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்து எங்களோட வந்து ஸ்டோர்லேயோ இல்லைன்னா ஹெட் ஆஃபீஸ்லேயோ வந்து பிரான்ச்லேயோ வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஆஃபீஸுக்கு
அதை பற்றி Processing time வந்து eight month.
ப்ராசஸிங் டைம் என்ன time? Eight month eight month. என்னென்ன வேக் விசா இருக்குது?
ஒர்க் விசா வந்து carpenter, painter, plumber, welder, electrician, forklift driver, delivery riders, chef, cook, kitchen helpers அப்படியான ஜாப்க்கு இருக்குது.
ஓகே, அந்த சேலரி என்ன மாதிரி அவங்களுக்கு சேலரி?
சேலரி வந்து நார்மலாக அஞ்சூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு அறுநூறு யூரோ வரைக்கும் போகும்.
அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கும் அறநூறு.
ஓ, ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் வந்து ஃப்ரீ.
Food and accommodation free. ஆ உங்களோட இது வந்து அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டது தானே?
ஓ, பதிவு செய்யப்பட்டது முப்பத்தஞ்சு சைபர் ஏழு எங்கிட்ட நாம் ஏழு.
நம்பர் என்ன? முப்பத்தஞ்சு சைபர் ஏழு சைபர் ஏழு. உங்களோட ஆஃபீஸ் வந்து கொழும்புல கொழும்புல
ஹெட் ஆஃபீஸ் வந்து கொல்பிட்டி லிபர்ட்டி பிளாசாவில் இருக்கு. பிரான்ச் வந்து ஜெஃப்னா குருநாகல்ல இருக்கு.
ஜஃப்னாலையும் குருநாகல்.
குருநாகல்ல இருக்கு.
ஆ சரி சரி. இங்கே வந்து எத்தனை நாளாக நீங்கள் இங்கே மன்னாரில் இருக்கீங்க?
மன்னார்ல வந்து இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கு.
அன்றைக்கும் நாளைக்கும் இரு இருபத்தொன்று இருபது இருபத்தொண்டா இருபது இருபத்தொன்று.
ஓ,
சரி சரி. ஆ இங்கே வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபாரினுக்கு வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாத்தையுமே அனுப்புறீங்க.
ரெண்டு பேருக்குமே, இப்போ கேர்ள்ஸுக்கும் இருக்கு, பாய்ஸுக்கும் இருக்கு.
ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி
ஓ, டுவெண்ட்டி டூக்கு மேலே இருக்கிறாங்களுக்கு நாங்கள் செய்து
டுவெண்ட்டி டூக்கு மேலே.
சரி, ஒர்க்கிங் விசா மட்டும்தான் செய்றீங்களா? அப்படி இல்லாட்டி ஸ்டூடெண்ட் விசா?
ஆ எங்களோட கம்பெனில வந்து ஒர்க் விசாவும் செய்கிறோம், ஸ்டூடெண்ட் விசாவும் செய்து கொடுக்குறோம்.
ஸ்டூடெண்ட் விசாவும் செய்றீங்களா?
ஓமா.
ஸ்டூடெண்ட் விசானா என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன் அப்படி ஏதாவது?
குவாலிஃபிகேஷன் வந்து அவங்க இப்போ ஒவ்வொரு லெவலுக்கு ஓ அவங்களோட என்ட்ரி ரிக்வயர்மெண்ட் ஓகேயா இருக்குன்னு சொல்லி சொல்லி சொன்னா நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரி ஆப்ஷன் அவங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் ஓ படிச்சு கொண்டு பார்ட் டைம் வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
படிப்புக்கு ஏற்ற மாதிரி. படிச்சு கொண்டு அங்கே வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி அப்படி ஒர்க் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா? அப்படி அவங்க தான் போய் அங்கே?
இல்ல இல்ல ஸ்டூடெண்ட் விசாக்கு வந்து ஒர்க் இவங்க தான் போய் தேட வேணும். நாங்கள் ஸ்டூடெண்ட் விசா தானே செய்யறோம். அந்த ஸ்டூடெண்ட் விசாக்கு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாங்கள் போய் ஒர்க் எடுத்துக்கொள்வோம்.
ஸ்டூடெண்ட் விசா வந்து எந்தெந்த நாட்டுக்கு செய்றீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து U K, Canada, Australia, New Zealand, Finland, Sweden, Hungary, Romania student visa, இதை விட வந்து நெதர்லாண்ட், இந்த கண்ட்ரிஸ்க்கு செய்கிறோம்.
மற்றது வந்து இப்போ ஸ்டூடெண்ட் விசாவுக்கு வந்து அமௌண்ட், மற்றது வந்து ஒர்க் விசாவுக்குரிய அமௌண்ட் வந்து தெரியுமா? இல்லாட்டி அதுவும் ஆஃபீஸ்லாம் வந்து?
இல்லை, என்னன்னா ஒவ்வொன்றுக்குமே பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வித்தியாசமான. ஸ்டூடெண்ட் விசாக்கு வேற மாதிரி ப்ரொசீஜர், ஒர்க் விசாக்கு வேற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒர்க் விசாக்கு ஸ்டூடெண்ட் விசாக்கு வந்து பேமெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். இல்லைன்னா அவங்களோட வந்து என்ட்ரி ரிக்வயர்மெண்ட் தெரிஞ்சு கொள்ள வேணும். எங்களோட ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா தெளிவான ஒரு விளக்கத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி
நீங்கள் செய்தீங்க.
ஆஃபீஸுக்கு வந்தால் நீங்கள் தெளிவானது.
ஓ
சரி, உங்களோட நம்பரை தந்தீங்கன்னா நாங்கள் வந்து இதில் போடுவோம்.
எங்களோட நம்பர் வந்து ஹெட் ஆஃபீஸ் ஹாட்லைன் நம்பர் வந்து nought double one double seven nine four one five zero. அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னா Okay.
கான்டாக்ட் பண்ணால் சரி. Okay, thank you.
Okay, welcome.
இந்த வாய்ப்பு வந்து இருபது இருபத்தோராம் தேதி இரண்டு நாட்கள் மட்டுமே இந்த மைதானத்துல வந்து இவங்க வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இவங்களை தொடர்பு கொள்வதா இருந்தா நான் வீடியோல அவங்களுடைய தொடர்பு இலக்கங்கள், அது மட்டும் இல்லாம முகவர்களுடைய அலுவலகத்தினுடைய முகவரிகள் எல்லாமே இந்த வீடியோல நான் வந்து இணைச்சிருக்கேன். இதனூடாக நிறைய உறவுகள் வந்து பயன்பெறுவீங்கன்னு நான் நம்புறேன்.
ශ්‍රී ලංකා විදේශ සේවා නියුක්ති කාර්යාංශය බලයලත් ආයතනයක් විදිහට J C International ආයතනය තිස් එකයි බිංදුවයි හත දරන ලයිසන් නම්බර් එක යටතේ කියන්න.
ஓ J C international international agency நம்மளோட ரெஜிஸ்டர் நம்பர் வந்து த்ரீ ஒன் ஜீரோ செவன்.
දැනට අප ආයතනයට ලැබී තිබෙන රැකියා අවස්ථාවන් රුමේනියා රාජ්‍යයේ රැකියා අවස්ථාවන් බහුලව පවතින ආයතනයක්.
ஓ நாங்கள் கூடுதலாக ருமேனியா ருமேனியா நாடுக்கு தான் ஆக்களை ஆக்களுக்கு தொழில் தொழில் வாய்ப்பு எல்லாம் அனுப்புகிறேன்.
හොටෙල් ක්ෂේත්‍රය, ඒ වගේම ඉදිකිරීම් ක්ෂේත්‍රය, ඒ වගේම මැකෑනික් කියන්නේ වාහන රථ වාහන අංශය, ඒ වගේ ආයතනවලට විශාල ප්‍රමාණයක් වේකන්සිස් ඇවිල්ලා තියෙනවා.
ஓ நம்மளோட vehicle industry, hotel industry, factory factory workers, construction அந்த மாதிரி நிறைய தொழில் வாய்ப்புகளாம் நம்மளுக்கு வந்திருக்கு.
ඒ වගේම පුහුණු පුහුණු නොපුහුණු සෑම කෙනෙක්ම අප ආයතනයෙන් දෙදහස් විසිතුන වර්ෂයේ අටසීයකට අධික ප්‍රමාණයක් මේ අය විදේශගත වෙලා තියෙනවා. රුමේනියා රාජ්‍යයට ගිහිල්ලා ඒගොල්ලන්ගේ රැකියාවන් කරගෙන ගිහිල්ලා තියෙනවා.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்கில் அன்ஸ்கில் வேக்கன்சி அந்த கேட்டகரியில் நாங்கள் எட்நூறு மே எட்நூறு பேருக்கு மேலே ருமேனியாவுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
ඒ ඒ වගේම දෙදහස් විසිහතර වර්ෂය සඳහා රුමේනියා රාජ්‍යයට ඒ සෑම අංශයක් සඳහාම රැකියා අවස්ථාවන් බහුලව, ඒ කියන්නේ පන්සිය හයසියකට වැඩි රැකියා ප්‍රමාණයක් අපට ලැබිලා තියෙනවා.
அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் அதே கேட்டகரிஸ், நாங்கள் ஏர்லியாக சொன்ன அதே கேட்டகரிஸில் வேகன்சிஸ் வந்திருக்கு. இந்த நாளில் நாங்கள் இன்டர்வியூஸ் எல்லாம் செய்துட்டு போகிறோம்.
ඒ රැකියාවන් අවස්ථාවන් සඳහා පුහුණු නොපුහුණු සෑම කෙනෙක්ම අපි ලියාපදිංචි කරගෙන යමින් පවතිනවා. ඒ වගේම අප ආයතනයට දැනටමත් විශාල ප්‍රමාණයක් අපේ ආයතනය මගින් විදේශගත වීමට බලාපොරොත්තු වෙලා තියෙනවා. ඒ විදේශගත වෙන සෑම කෙනෙකුටම අපි විශේෂ පුහුණුවක් ලබා දීලා ඒගොල්ලන්ගේ හැකියාවන් වලට සියලුම සාධාරණත්වයක් කරන්නට බලාපොරොත්තු වෙනවා. ස්තුතියි.
அதே மாதிரி இந்த வருஷமும் இப்போ ஸ்கில் அன்ஸ்கில் வேகன்சிஸ் வந்திருக்கு. அப்போ யாரும் அப்படி போகிறதுக்கு விருப்பம்னா நம்மளோட நம்பர்ஸ் இருக்குது, லீஃப்லெட்லேயும் இருக்குது, உங்களோட சேனல்லேயே நம்மளோட நம்பர்ஸை போடுங்க, லீஃப்லெட் இருக்கிற நம்பர்ஸை. அப்போ நாங்கள் அவங்களுக்கு தேவையான இன்டர்வியூஸுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கும் அதே கேட்டகரிஸுக்கு நாங்கள் உங்களை கண்டாக்ட் பண்ணி அந்த தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணலாம். நன்றி.
வாங்க, இன்னும் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இங்கே வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரத்த தானம் வழங்குறதுக்காகவும் நிறைய தாதிமார் வந்து இதில் நின்று கொண்டிருந்தாங்க. அதையும் காணக்கூடியதாக இருந்தது. நிறைய பேர் வந்து இரத்த தானம் வழங்கி கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்களை சந்திக்க கிடைச்சிது. இலங்கை வங்கியால் நிறைய வேலைவாய்ப்பு சம்மந்தமாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்து அதையும் காணக்கூடியதாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அதிகமாக வந்து கொண்டிருந்தாங்க. அதையும் இது வீடியோ ஊடாக காணலாம். ஏன்னா இவ்வளவு பேர் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இந்த மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள், நண்பர்கள் யாரும் வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் இந்த வீடியோ வந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ பகிர்வதனூடாக அவங்க வந்து சரியான முறையில் பாதுகாப்பான முறையில் பணம் வந்து வீண் விரயம் இல்லாமல் இதனூடாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு சந்தர்ப்பம் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பும் ஏற்றுக்கொள்ளுது.
சரியான வெயிலா இருக்கு. இப்போ நாங்கள் வந்து ரிங்ஸ் குடிக்கிறோம். ரிங்ஸா எலுமிச்சை சாறு அதை குடிக்கிறது தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்கிட்ட ஸ்பான்சர் பண்ணுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சுதன் இவர் தான். பத்து ரூபா இந்த பைப் டெப்பு கிளாஸ் කීයද? එකසිය පනහ.
இந்த கோல் அடிக்க யூரின் கோல் இவங்களுக்கு இதுக்கு வீடியோவில் தான் அதிகம்.
சொன்ன எந்த இடம்னு கேட்குற சிங்கள தானே? எந்த இடம்னு கேட்குற சிங்கள தானே? ஆ
ஐயா எவ்வளோ
புளியாப்பட்டி, கொழும்பு,
குருநாகலை
ஒரு நாள்.
இல்லை
ஓ துணை மூணு
அவங்களுக்கு மூணு, எங்களுக்கு மூணு.
ஸ்பெஷல் ஸ்பெஷல்னா கழுவி போடுவாங்களா? ஸ்பெஷல்னா கழுவி போடுவாங்களா?
மச்சான் மச்சான் பேட்டி கொடுங்க, ஜூஸ் நல்லா இருக்கா இல்லையாண்டு.
இந்த வெயிலுக்கு தான் சரி. எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது வந்து இந்த எங்களுக்கு இவர் தான் ஸ்பான்சர். சரியா? அப்படியே சொன்ன பாம்பை வழியாக எடுக்க மாட்டேங்கிற மாதிரி கையில் சாரா இல்லை. சுதன் நான் என்ன ஸ்பெஷலா ஸ்பெஷலாக சொல்லியிருக்கீங்க?
ගම්මිරිස් දාන්නද කොළ ඔක්කොටම? ගම්මිරිස් ගන්න.
மிளகு
ம்
மச்சான், மிளகு போடுறதா? மிளகு வேணாம்.
කාටද?
சொல்லுங்க சொல்லுங்க. மிளகு பதிலா பழத்தை போட சொல்லுங்க. அப்பிள் பழம், அன்னாசி பழம்.
நான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆ, இங்க இருக்கா? அதுல கிண்டுறது இருங்க.
இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கருத்தை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.